கூலி மற்றும் வார் டூ இரண்டு படங்களுமே ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆயின. இப்போ கூலி படத்தின் தயாரிப்பு தரப்பான சன் பிக்சர்ஸ் நிறுவனம் முதல் நாள் இந்த படம் நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி வசூல் உலக அளவில் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க அறிவிக்கலை. இன்னும் ஒரு சில நாட்களில் எப்போ வேணாலும் மீதி எவ்வளவு கலெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத அறிவிப்பாங்க. ஆனால் நம்ம இதுவரைக்கும் மூன்று நாட்கள் இந்த கூலி படமும் சரி வார் டூ படம் சரி இந்திய அளவில் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணுச்சு அப்படிங்கிறத நம்ம சோர்ஸ் மூலம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்டேட் பண்ணோம். இப்போது இதே கூலி மற்றும் வார் டூ இந்த இரண்டு படங்களில் நான்காம் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரம் என்ன, நான்கு நாட்களில் இந்த படங்கள் எவ்வளவு வசூலை குவித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல கூலி நான்கு நாட்களில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா Tamil, Telugu, Hindi, Karnataka so major collections தமிழ்லையும் தெலுங்குலையும் தான் அடித்து நிறுத்தியிருக்குது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு நான்கு நாட்களில் இந்திய அளவில். இப்போது தமிழ்நாட்டு அளவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் நம்ம ஏற்கனவே சொன்னோம் மூன்று நாட்களில் நூறு கோடி தாண்டிடுச்சுன்னு. இப்போ மூன்று நாட்களில் இல்லை நான்கு நாட்களில் இந்த படம் வந்து நூற்றி இருபத்தி ஐந்து கோடியை வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. முதல் நாள் நாற்பத்தி நாலு கோடி, இரண்டாவது நாள் முப்பத்தி நாலு கோடி, மூன்றாவது நாள் இருபத்தி ஐந்து கோடி, நான்காம் நாள் இருபத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிற நிலவரம் வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வசூல் ட்ராப் ஆனதுக்கு மிக முக்கிய காரணம் படத்தோட நெகட்டிவ் ரிசல்ட்டு. ஸோ இந்த நான்கு நாட்களில் தமிழ்நாட்டு லெவலில் நூற்றி இருபத்தஞ்சு கோடி, இந்திய அளவில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி, உலக அளவில் எவ்வளோன்னு தெரியல. இதுவும் நம்ம சொல்கிற தோராயமான தொகை தான். தயாரிப்பு நிறுவனம் மட்டும்தான் எவ்வளோன்னு வெளியிடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது இப்போ பார்க்க போகிறது வார் டூ படத்தோட நான்கு நாட்கள் கலெக்ஷன். இந்திய அளவில் இந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு நான்கு நாட்கள்னா நூற்றி எழுபது கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இப்போது இந்த படம் வந்து என்னதான் நெகட்டிவ் ரிசல்ட் வந்தாலும் கூலி மாதிரியே ஓரளவு நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்போ இந்த கூலி மற்றும் வார் டூ இந்த இரண்டு படங்களோட நான்கு நாட்கள் வசூல் நிலவரத்தை வந்து நம்ம சொல்லிட்டோம். ஸோ வேர்ல்டு வைடாக எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம சொல்ல தான் போகிறோம். ஸோ இந்த நான்கு நாட்களில் வார் டூ மற்றும் கூலி கலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.